மனித நலன் மற்றும் நோய்கள். மனித நலன் மற்றும் நோய்கள், ஹியூமன் ஹெல்த் அண்ட் டிசீசஸ் என்பது உயிரியல், மருத்துவம் மற்றும் மனநலம் சார்ந்த ஒரு முக்கியமான தலைப்பாகும். இதன் கீழ் சில முக்கியமான அம்சங்களை தமிழில் பார்ப்போம். 1. மனித நலன், ஹியூமன் ஹெல்த். நலனின் வரையறை: மனித உடலின் சரியான செயல்பாடு, நோயில்லாத நிலை மற்றும் மன அமைதியுடன் கூடிய வாழ்க்கை. நலத்திற்கான அடிப்படை அம்சங்கள்: சீரான உணவு பழக்கம், சுத்தமான குடிநீர், தூக்கம் மற்றும் ஓய்வு, உடற்பயிற்சி, மன அமைதி, தடுப்பூசி செலுத்துதல். நலத்தை பாதிக்கும் காரணிகள்: மாசுபாடு, ஊட்டச்சத்து குறைபாடு, மன அழுத்தம், மது மற்றும் புகையிலை பயன்பாடு, நோய்களை பரப்பும் கிருமிகள். 2. நோய்கள், டிசீசஸ். நோய்களின் வகைகள்: சார்பில்லா, நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் சோகஸ்மெலி உதாரணம் புற்றுநோய், நீரிழிவு, இருதய நோய்கள், உயர் இரத்த அழுத்தம். காரணம்: மரபியல், வாழ்நிலை பழக்கங்கள், உணவு பழக்கங்கள். பரவக்கூடிய கம்யூனிகபிள் டிசீசஸ் சோகஸ்மெலி உதாரணம் காய்ச்சல், டைபாய்டு, வைரஸ் தொற்றுகள், கோவிட், நிக்கா, ஹெப்படைடிஸ். பரவும் வழி: காற்று, நீர், இரத்தம், உடல் தொடர்பு, பூச்சிகள். நோய்கள் எப்படி பரவுகிறது? காற்று வழியாக சளி, தொற்றுகள். நீர் வழியாக டைபாய்டு, ஹெப்படைடிஸ். பூச்சிகள் வழியாக டெங்கி, மலேரியா. உடல் தொடர்பு எய்ட்ஸ், தோல் நோய்கள். ஒரு நல்ல சூழல், சுத்தமான வீதி, நலவிழிப்பு கூட்டம். நம்ம நலத்துக்காக என்ன செய்யணும்? தினசரி கைகளை கழுவணும். சுத்தமான நீர் குடிக்கணும். சீரான உணவு சாப்பிடணும். தடுப்பூசி போடிக்கணும். உடற்பயிற்சி பண்ணணும். சுற்றுச்சூழல் இடர்பாடுகள். சுற்றுச்சூழல் இடர்பாடுகள், என்வைரன்மெண்டல் இஷ்யூஸ். இயற்கையான காடுகள், நதிகள், பசுமை பூமி. இயற்கை நமக்கு உயிரூட்டும் தாய் போல. காற்றும் நீரும் நிலமும் இவை இல்லாமல் வாழ்க்கை முடியாது. தொழிற்சாலைகள், புகை, கழிவு நீர், மரம் வெட்டுதல். ஆனால் இப்போது மனிதனின் செயல்கள் இயற்கையை அழிக்கத் தொடங்கியிருக்கின்றன. இதுதான் சுற்றுச்சூழல் இடர்பாடுகள். முக்கிய சுற்றுச்சூழல் இடர்பாடுகள். 1. காற்று மாசுபாடு.
இரண்டாவது வாகனங்கள், தொழிற்சாலைகள், காடுகளை அழித்தல். பாதிப்பு சுவாசம், காய்ச்சல், புற்றுநோய். மூன்றாவது நீர் மாசுபாடு. கழிவுநீர், பிளாஸ்டிக் கழிவுகள். பாதிப்பு குடிநீர் குறைபாடு, தொற்று நோய்கள். மண் மாசுபாடு. ரசாயனங்கள், பிளாஸ்டிக். பாதிப்பு விவசாய நிலம் பயனில்லாதது. 4 காடழிப்பு, டிஃபாரஸ்டேஷன். மரங்களை வெட்டுதல், வனங்கள் அழிக்கப்படுதல். பாதிப்பு உயிரின அழிவு, மழை குறைபாடு. குளிமா மாற்றம், கிளைமேட் சேஞ்ச். 5 உலக வெப்பமயமாக்கம். பாதிப்பு பனிக்கட்டி உருகல், கடல் மட்டம் உயர்தல். ஒழுங்கற்ற கழிவு நிர்வாகம். நகரங்களில் சுத்தமற்ற குப்பைகள். பாதிப்பு மாசுபாடுகள், நோய்கள். மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் மரக்கன்றுகளை நடுகிறார்கள். நாம் இப்போது விழிப்புணர்வுடன் செயல்படாவிட்டால் எதிர்காலம் நமக்கே அச்சமாக இருக்கும்.